Welcome to studio news. திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா பார்த்தீங்கன்னா இஸ் விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் முடிகிற அப்புறம் எல்லாருமே திருந்தி ஒன்றிணைவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சசிகலா பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வீடு தேடி ஒரு க- அந்த லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. அதுதான் அந்த விண்ணப்ப படிவம். அந்த விண்ணப்ப படிவம் தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி சிக்கல். மாவட்ட செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஓபிஎஸ்க்கு வேலை பார்த்துட்டு சசிகலாவை இப்போ லைம் லைட்டுக்கு வந்தால் சசிகலா பக்கம் போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இப்பயும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணுறீங்கன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி துரோகம்னு சொன்னார்னா சசிகலா ஓபிஎஸ்க்கு எல்லாம் என்ன பண்ணியிருக்காரு, அப்போ அதே மாதிரி தான் நாங்களும் உங்களை பண்ணுவோன்ற மாதிரி மாவட்ட செயலாளர் அந்த ஒரு முடிவுக்கு போயிட்டாங்கன்ற மாதிரி வந்து போயிட்டுருக்கு. ஸோ கட்சியினர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஓபிஎஸ்க்கு சசிகலா ஆதரவாக இருக்கவங்களாம் நடவடிக்கை எடுக்கப்படுன்ற மாதிரி வந்து கராரா சொன்னாலுமே எடப்பாடி பழனிசாமியால் அது பண்ணவே முடியாது. ஏன்னா முக்கிய நிர்வாகிகள் போயிட்டாங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் பலம் ஆயிருன்றாங்க. ஸோ ஓபிஎஸ் சசிகலா பக்கம் பலமானா அதிமுக மிகப்பெரிய லெவலில் ஒரு கும்பல் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியை லாக் பண்ணி உட்கார வச்சிருவாங்கன்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் the studio.